Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Vijay அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஆர் வி உதயகுமார் நேரடியாகவே அழைப்பு விடுத்தார். அதாவது நீங்கள் வரலன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ, ஆண்டவன் நினைத்தால் கூட உங்களை காப்பாற்ற முடியாதுன்னாரு. எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு பிரம்மாண்ட கூட்டணி வரும் அப்படின்லாமும் அவரும் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் அவரும் விஜய்க்கு நேரடியாக அழைப்பு விடுத்திருக்கிறார். இப்போ தொடர்ச்சியாக அதிமுக அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லோருமே விஜயை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி Vijay அப்படின்னு ஒரு கூட்டணி அமைந்தால் இதோடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? அதாவது இது வந்து பொதுவாக மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இந்த மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து விட்டாலே அது வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியமான விஷயம் தானா? இந்த இந்த கூட்டணி அமைப்பே அப்படி ஒரு தோற்றத்தை கொண்டு வந்துருமா?
இல்லை, அதாவது வந்து Vijay வந்து ஒரு டிமாண்டில் இருக்காருன்னு நமக்கு தெரியுது ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து ஒரு டிமாண்டில் இருக்கார். இவங்களுக்கு பாஜக அதிமுகவுக்கு என்ன ஃபீலிங் இருக்குன்னா வந்து அவங்க ரெண்டு பேர் ஏப்ரல் மாதம் அமைச்ச கூட்டணியில் இதுவரையும் யாரும் வந்து சேரலை. ஜனவரி மாதம் தான் முடிவு பண்ணுவாங்க எல்லாருமே. ஸோ இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கட்சிகள்லாம் வந்து சேரும், இது எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகும்னு தெரியல. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பல முரண்பாடுகள்லாம் இருக்குது. அவர் பக்கம் நயினார் ஒரு பக்கம் தனியாக யாத்திரை போயிட்டு இருக்கார், இவர் ஒரு பக்கம் நூற்றி ஐம்பது தொகுதி எடப்பாடி போயிட்டு வந்துட்டார். ஸோ இந்த போயிட்டு வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. அதாவது திமுக அணியை வீழ்த்த முடியுமா, அவங்களுக்கு திமுக அணியிலே ஏதாவது பிளவு வருமானு பார்க்குறாங்க, அது எதுவுமே வரமாட்டேங்குது. கருத்து வேறுபாடுகள் இருக்குது, பட் எல்லாம் அங்கேயே ஓட்டிகிட்டு இருக்காங்க. யாரும் வெளில வர மாதிரியான ஐடியா அவங்களுக்கு யாருக்குமே இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த கூட்டணியை வெற்றி பெற முடியுமான்றது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ஸோ நமக்கு ஒரு சப்ளிமெண்ட்டாக ஒரு சக்தி தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது விஜயை தான் அவங்க குறி வைக்கிறாங்க. முந்தியெல்லாம் வந்து அதிமுக திமுக அப்படி ரெண்டு கட்சி இருக்கும், அது கூட எல்லாரும் சேருவாங்க, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று. சீமான் வந்தவர் தனியாகவே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாரு. இப்போது விஜய்னு ஒருத்தர் வந்தது வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து மூன்றாவதாக ஒரு கேட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. ஸோ அது வந்து விஜயை வந்து ஏன் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா, விஜயகாந்த் கூட ஒரு மூணாவது கேட்டை ஓப்பன் பண்ணார். அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து கூட்டணி சேர்ந்துட்டார். ஆறு ஒம்பது தனியாக நின்று பார்த்தார். ஈவன் ஈவன் இப்போது உதயகுமார் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பவன் கல்யாண் மாடல் வாங்க அப்படின்றார். பவன் கல்யாண் கூட பதினாலு பத்தொம்போது அவர் தனியாக தான் நின்றார். இருபத்தி நாலில் தான் வந்து கூட்டணியில் சேர்ந்தார். Vijay வந்து எடுத்த உடனே கூட்டணிக்கு போவாரான்னா அவர் தன்னை வந்து பிரைமரி ஃபோர்ஸாக சொல்லிக்கிறார். திமுகவுக்கு தான் எதிரின்னு சொல்லிக்கிறார். நான் எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லிக்கிறார். அப்படி சொல்கிறவர் வந்து டக்குன்னு எடுத்த உடனே ஒரு கூட்டணிக்கு போவாரான்றது ஒரு முக்கியமான கேள்வி. அப்படியே அவர் போ போவாரத்துன்னு முடிவு பண்ணிட்டா கூட பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு பாஜகவை பற்றி பலவிதமான கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு அந்த கூட்டணியில் போய் சேருவாரான்றது அடுத்த கேள்வி. சரி, அப்படி இல்லைங்க, பாஜகவை மைனஸ் பண்ணிட்டு அதிமுக வரும், அதிமுக வருமா வராது தெரியாது, அதிமுகவோட வந்தால் அதிமுகவோட சேருவாருங்க அப்படின்னா Well and good. AIADMK தவெக கூட்டணி நிச்சயமாக வந்து நிறைய கட்சிகளை வந்து உள்ளே இழுக்கும். ஏன்னா பாஜக இல்லாதனால அது ஒரு அட்வான்டேஜ் வரும். ஆனால் அதிமுக பாஜக விட்டு வரணும், அது வருமா வராதுன்னு நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இது வந்து எந்த சூழ்நிலையில் வந்து பாஜக விட்டு வெளில வந்த எடப்பாடி மறுபடியும் எந்த சூழ்நிலையில் உள்ளே போனார்ன்றது நமக்கு தெரியும். அவருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் கெடுபிடி, பல கெடுபிடிகள்லாம் அந்த மந்திரிகளுக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பல கெடுபிடிகள் இருக்குது. ஸோ இவங்க மறுபடியும் எந்த சூழ்நிலையில் உள்ளே போனாங்கன்னு தெரியும். ஆனால் அவங்க அதை விட்டு வெளில வர முடியுமான்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதனால் விஜய்க்கு வந்து டிமாண்ட் இருக்குது, எப்படியாவது விஜயை வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் கொண்டாந்துடணும். அவர் என்ன பாஜகவை பற்றி அவர் என்ன பேசியிருந்தாலும் பரவாயில்ல, முதல் எலெக்ஷனில் திமுகவை ஒழிப்பது என்கிற இந்த ஒற்றை நோக்கத்தோடு அவரை உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. இது வந்து இதுதான் உதயகுமார் பேசுகிறதோ ராஜேந்திர பாலாஜி பேசுகிறதோ, நாங்கள் அனுபவமிக்க ஆசிரியர்கள் எங்கள் கூட வாங்க பரீட்சை எழுதுங்கெல்லாம் சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக. அதெல்லாம் சொல்லலாமே தவிர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெக கொடியை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ ஏசி சண்முகம் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெஸ்பரேட்டாக விரக்தியில் சொல்கிறாங்க. அதாவது வேறு வழி இல்லை, திமுகவை எதிர்க்கிறவங்களாம் எங்கள் கூட வாங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கிற கூட்டணி திமுக வெற்றி பெறாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்கள்? அது உறுதியாக சொல்லுங்கள். பாஜக அதிமுக கூட்டணி திமுகவை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவங்களே நினைக்கிறாங்க போல் இருக்கு. அப்போது இதை வந்து vijay தீர்மானிக்கணும். vijay வந்து அவருக்கு எது நல்லது, அவர் போய் இந்த கூட்டணியில் சேர்ந்து வின் பண்ணாங்கன்னா ஒரு பவன் கல்யாண் மாதிரி டெப்டி சீஃப் மினிஸ்டருக்கு ஓகேவா, அவர் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சிக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருந்தால் வந்தால் ஓகேவான்னு தெரியாது. ரெண்டாவது வந்து எடுத்த உடனே வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க, எடுத்த உடனே முதல் தேர்தல்லையே அந்த ஸ்டாண்டை மாற்றிட்டு நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா உங்களை பற்றின பார்வை மக்கள்கிட்ட எப்படி இருக்கும்? ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் கரூர் சம்பவத்திலேயே நீங்கள் இன்னும் போகாத இருக்கிறது இல்லை அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பனையூரில் கூட்டு பார்க்குறதெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் பெரிய ஒரு விமர்சனங்களாக போயிட்டுருக்கு அவங்க ரசிகர்கள் மத்தியில். ஸோ அதனால் வந்து ஏற்கனவே வந்து அவங்க அதிருப்தியில் இருக்காங்க, உங்கள் ரசிகர்கள் உங்கள் பின்னாடி தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி நீங்கள் அரசியலை ஃபாலோ பண்ணீங்க, வெளியே வராது இருக்கீங்கன்னா அவங்களே கூட உங்களை கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நடுநிலையாளர்கள் திமுக திமுகவுக்கு மாற்றாக இருந்தவங்க, உங்களை ஓரளவுக்கு உங்களை தேர்ந்தெடுக்கலாம்னு நினச்சவங்க கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் உங்களுடைய நடத்தையை பார்த்து என்ன ஒரு அரசியல் தலைவர் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க போகாதே இருக்காருன்னு யோசிக்கிறாங்க ஆக்சுவலாக. அப்போ இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு போனீங்கன்னா அது வந்து நேராக எதிர்க்க பாஜகவுக்கு எதிரணியாக இருக்கிற திமுக கூட்டணியை இன்னும் பலப்படுத்தணும் ஆக்சுவலாக. அந்த கூட்டணியில் காங்கிரஸோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ சிபிஎம்மோ அவங்களுக்கு திமுகவோட எந்த கருத்து வேறுபாடு இருந்தால் கூட பாஜக இருக்கிற அணியை தோக்கடிக்கணும், அது வலுவான அணி, நம்மளும் வலுவாக இருக்கணும், தோக்கடிக்கணுன்ற எண்ணத்தை அங்கே கொண்டு வரும் ஆக்சுவலாக. அது இன்னும் கன்சாலிடேட் ஆகும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்குள்ளே ஒரே அட்வான்டேஜ் என்னன்னா இந்த பாஜக கூட்டணியாக இருக்கிறதுனால மைனாரிட்டி ஓட்டு அங்கே போகாத எடுத்தோன்னு ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் திமுக அணிக்கு நேராக போகும். அதே மாதிரி அந்த விடுதலையை நம்பின நடுநிலையாளர்கள்லாம் கிட்டத்தட்ட ஷிஃப்ட் ஆகி ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் விஜயை பொறுத்த மட்டும் ஒரு பாஜக கூட்டணிக்கு போகிறது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகிறது, அது வந்து அவருக்கே ஒரு பின்னடைவு கொடுக்கும். ஏன்னா எடுத்த உடனே வந்து அவர் வந்து அவருடைய உறுதிமொழியை மீறி போகிறதுனால அது அவருக்கு பின்னடைவு கொடுக்கும். அவர் ரெண்டாவது ஃபோர்ஸாக மாறுவார், செகண்டரி ஃபோர்ஸாக மாறுவார். பாஜகவோட பி டீம்னு ஒரு வரையும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவங்களுடைய வார்த்தைகள் உண்மையாகிடும் கடைசியில். ஆமாம், இவர் வந்து திமுக ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காக பாஜகவில் இறக்கப்பட்டவர், இப்போ வந்து பாஜகவோடய சேர்ந்துட்டார், போய் அந்த அணியிலையும் சேர்ந்துட்டார், அது மாதிரி வரும். ஸோ அந்த அணி வந்து கூட பாஜக அணின்னு தான் அழைக்கப்படும், அதிமுக அணின்னு அழைக்கப்படாது, பாஜக அணின்னு தான் அழைக்கப்படும். இந்த எலெக்ஷன் அதுதான். திமுக வந்து முக்கால்வாசி பெரும்பாலும், ஏன்னா நீங்கள் அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? திமுகவுக்கு பத்து வருஷம் ஆட்சியை பற்றி சொல்லி தான் நீங்கள் இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்தீங்க. இருபத்தொன்னுக்கு அப்புறம் அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நீங்கள் மறுபடியும் ஊழல் சொன்னீங்கன்னா அப்பயே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னு திமுகவை பற்றியே கேள்வி கேட்பாங்க. அப்போது திமுகவுக்கு அதிமுகவை பற்றி சொல்கிறதுக்கான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. திருப்பி நீங்கள் பழைய கதையை தான் பேசணும். எப்படி இப்போ வந்து இவர் பேசுகிறாரோ, நிதிஷ்குமாரோ பிரதமரோ வந்து பீகாரில் ஆர்ஜேடி ஆட்சி வந்தால் காட்டாட்சி நடக்கும் காட்டாட்சி நடக்கும்னு பழைய இருபது வருஷத்துக்கு முன்னாடி கதையை பேசுகிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் பழைய கதையை தான் நீங்கள் பேச வேண்டியிருக்கும். பட் அது வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, உங்களை பற்றி பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது திமுகவை பற்றி. அதே அப்போது திமுகவுக்கு எதை பற்றி பேசுகிறதுக்கு விஷயம் இருக்குது? பாஜகவை பற்றி பேசுறதுக்கான விஷயம் தான் நிறையா இருக்குது. இருபத்தொன்னுலேருந்து எந்த வகையில் தமிழ்நாட்டை அவங்க வஞ்சிக்கிறாங்க, எந்த வகையில் ஃபண்ட்ஸ் கொடுக்காத இருக்காங்க, எந்த வகையில் அதிகாரத்தை பிடுங்குறாங்க, எந்த வகையில் தமிழ்நாடு முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்காங்க, எந்த வகையில் மத துவேஷத்தை இங்கே வளர்க்குறாங்க, எந்த விதத்தில் பிளவுவாத அரசியல் இங்கே வளர்க்குறாங்க, எந்த விதத்தில் இந்துத்துவ ஐடியாலஜி இங்கே திணிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ களமாடுறதுக்கான வாய்ப்பு அந்த அணிக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக கிடை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது பாஜக அணி பாஜக எதிர்ப்பணின்னு இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அது தீர்மானிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இங்கே பாஜகவுக்கு எதிரான மைண்ட் செட் இங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு வெறும் மைனாரிட்டி மட்டும் இல்லை, மைனாரிட்டியும் தாண்டி ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலை இங்கே இருக்கிறதுனால திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறது இது கரெக்டு. அதை பெர்செப்ஷன் ரேஞ்சில் இந்த மூணு ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதே சமயம் அதிமுகவை பொறுத்த மட்டும் அதிமுக பாஜக தவெக இருக்கும்பொழுது தினகரன் ஓபிஎஸ் ஃபேக்டர் இருக்குல்ல, அது வந்து எங்கெங்கே அதிமுக போட்டி போடுதோ அங்கே அதிமுக ஓட்டெல்லாம் பிரிக்கும். அது அங்கே அங்கே தெற்கையும் டெல்டாலையும் பிரிப்பாங்க. அது ரெண்டாயிரம் ஓட்டு வச்சுக்கோங்க, ஆயிரம் ஓட்டு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய நஷ்டமாக போகும் ஆக்சுவலாக. ஸோ ஒரு பக்கம் மைனாரிட்டி ஓட்டு போகும், ஒரு பக்கம் அதிமுகவோட ஓட்டு தினகரன் ஓபிஎஸ் சசிகலா இவங்க ஏதாவது பிரச்சாரம் பண்ண அதுவும் போகிறதுக்கான வாய்ப்புகள், அவங்க ஒரு தனி அணியில் இருந்தாங்க பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அணி கொஞ்சம் பலவீனத்தை சந்திக்கும், விஜய்க்கு பின்னடைவை கொடுக்கும். அதனால் வந்து ஆனால் அதிமுக தவெக மட்டுமே இருந்து ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க அதில் பாமக தேமுதிகலாம் போச்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து திமுக அணிக்கு வந்து ஒரு பெட்டர் ஃபைட்டை கொடுக்கும். அது மைனாரிட்டி ஓட்டை டிவைட் பண்ணும் ஆக்சுவலாக, அது பெட்டர் ஃபைட்டை கொடுக்கும். அதிமுக தவெக பாஜக அப்படின்னு வரும்போது தவெகவுக்கு பின்னடைவு கொடுக்கும், அந்த அணிக்கும் வந்து ஒரு பின்னடைவு கொடுக்கும். அதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆக்சுவலாக.
இல்லை, இப்போ ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அந்த ஒரு வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலே வைத்து பார்த்தோன்னா அதிமுகவுக்கு ஒரு இருபது சதவீதம் வாக்கு, பாஜக அவங்க சொல்லிக்கிற அந்த பதிமூன்று சதவீதம் வேண்டாம், ஒரு அஞ்சு சதவீதமே வச்சுக்கிட்டா கூட இருபத்தைந்து, விஜய்க்கு சொல்லக்கூடிய பதினைஞ்சு இருபது இருபத்தைந்துன்னு சொல்லக்கூடியது கூட்டணிக்கு வரனால ஒரு பாதிப்பு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு பத்து சதவீதம் அப்படின்னு வச்சா ஒரு இதுவே ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்துடாதா? இது கூட வேறு ஏதாவது கட்சிகள் சேர்ந்தாலோ இல்லை அது ஒரு வெற்றி வாய்ப்புக்கான அம்சமாக மாறிடாதா அது?
இல்லை, அதெல்லாம் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து அந்த இந்த பாஜக சொல்கிறீங்களா அந்த ஓட்டு, அந்த ஹிந்து கன்சாலிடேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது வந்து அதிமுகவே தன்னுடைய ஓட்டுக்களை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தினகரன் மூலமாகவோ ஓபிஎஸ் அவங்க மூலமாகவோ அவங்க இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகவே வந்து இது ஸ்டேட் எலெக்ஷன்ஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து மோடி பிரதமர் அந்த விஷயத்தில் நிறைய பேர் ஓட்டு போட்டவங்களாம் கூட ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் மாற்றி ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவங்க வந்து திமுக அணிக்கு என்ன ஸ்ட்ராங் பாயிண்ட் அப்படின்னா, அவங்க மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டில் நல்வாழ்வு திட்டங்கள் பல திட்டங்கள் அவங்க பண்ணுறாங்கல்ல, இண்டிவிஜுவல்ஸ் அப்ரோச் பண்ணி அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஓட்டுகள் அவங்க பெறத்துக்கான வா பாசிட்டிவான ப்ரோ இன்கம்பன்சி ஓட்டுகள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்டி பிஜேபி ஓட்டுகள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரோ dmk ஓட்டுகள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரோ dmk கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டுகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நலத்திட்டங்கள் மூலமாக கிடைக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த அணி வந்து ஒரு பார்வைக்கு வந்து பெர்செப்ஷன் ரேஞ்சில் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட அந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்லேயும் அந்த கூட்டணி பலமாக இருக்கிறதுலையும் திமுகவுக்கான அட்வான்டேஜை நம்ம ஓரங்கட்ட முடியாது. இன்ஃபேக்ட் அந்த அந்த மாதிரியான ஒரு சீனரியோவில் கூட அதிமுக, தவெக, பாஜக அந்த சீனரியோவில் கூட திமுக அணி வந்து குறைந்தபட்சம் ஏழுலேருந்து பத்து பர்சன்ட் அதிகமாக ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது என்பது என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
பாஜக எதிர்ப்பு நிலை தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் சொல்கிற இந்து கம்யூனிட்டிக்கிட்டே அந்த எதிர்ப்பு இருக்கும், மைனாரிட்டியை தாண்டி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது மாதிரி பார்த்தாலும், இந்த கடந்த ஐந்தாண்டுகள் இப்போ ஆட்சி நிறைவடையும் தருவாயில் வைத்து கொண்டால் திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்தை பாஜக வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால என்னென்ன பாதிப்புன்னு சொல்லிட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துலையும் அதை தான் சொல்ல போகிறாங்க. அப்படின்னா இன்னும் நான்கு ஆண்டுகள் மத்தியில் பாஜக தான் ஆட்சியில் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் திமுகவை தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னா அந்த நான்கு ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்கிறதுனே பேசிகிட்டு இருந்தால் மக்கள் அதை சகித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருப்பாங்களா?
இல்லை, நம்ம ஃபேக்டை வந்து ஃபேக்டாக பேசி தான் நானும் ஒரு ஒரு ஃபெடரல் செட்டப்பில் ஒரு மாநில அரசை வந்து ஒரு மத்திய அரசை வந்து இப்படி வஞ்சிக்கிறதுன்ற போது ஒரு ஜனநாயகத்தில் வந்து இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது வந்து ஒரு அரசியல் கட்சியோட கடமையாக இருக்குது ஆக்சுவலாக. பட் அப்படிலாம் எங்களை வஞ்சித்து கூட நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் பலவிதமான விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோன்னு அவங்க சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அது ஆயிரம் ரூபா கொடுக்கறதுலேருந்து பார்த்தீங்கன்னா இலவச பஸ் பயணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, பிரேக்ஃபாஸ்ட் போடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் அவங்க பத்தரை லட்சம் கோடி முதலீடு கொண்டுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த கவர்னன்ஸில் வந்து பல விஷயங்கள் அவங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அவங்கள ரொம்ப திமுக வந்து ரொம்ப சங்கடப்படுத்துகிற விஷயங்கள் என்னென்னா புற விஷயங்கள், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த விஷயங்கள் வந்தது இல்லையா, அது அதே மாதிரி இப்போது கள்ளச்சாராய மரணம், கஸ்டோடியல் டெத்து, இப்போ கரூர் சம்பவத்தில் இவங்களுக்கு வந்திருக்கிற கெட்ட பேர், ஸோ இந்த மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த இதுதான் வந்து இவங்களை வந்து ரொம்ப இப்போ உதாரணமாக விவசாயிகள் பிரச்சனை, நெல், இந்த மாதிரி விஷயங்கள், இதில் வந்து இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு கெட்ட பெயர் வருது ஆக்சுவலாக வந்து. இவங்க வந்து இவங்க பியாண்ட் எலெக்ஷன் இயராக இருக்கிறதுனால ஈவன் சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவங்களுக்கு எதிராக ஒரு பெருசாக ஒரு பூதாகாரமாக காட்டப்படுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம அது வந்து அவங்களுக்கு ஒரு சங்கடமான விஷயங்களை, திமுக அமைச்சர்களை பற்றின அவங்க பேசுறது இல்லை அவங்கள பற்றின ஊழல் புகார்கள் இதெல்லாம் தான். பட் அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா, திமுக சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவங்க பூத் பை பூத் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க ஆக்சுவலாக ஸோ இண்டிவிஜுவலாக கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு எதிரான விஷயங்களும் இருக்குது, ஆதரவான விஷயங்களும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த பதினஞ்சு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக போகிறதுனால அப்படியே போகிறதுனால மற்ற இந்த அணியை கம்பேர் பண்ணும்போது அது ஒரு எட்ஜு அது கொடுக்குறது ஆக்சுவலாக வந்து.
அதிமுக பாஜக கூட்டணிக்கோ இல்லை அதிமுகவுடனான கூட்டணிக்கு மட்டுமோ அப்படின்னு vijay வந்தால், கூட்டணி என்று vijay வந்தால் Vijayக்கான வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும்?
இல்லை, Vijayக்கான அந்த அவரோட ரசிகர்கள் வாக்கு அதில் வந்து சேஞ்ச் இருக்க மாதிரி தெரியல. அது வந்து எவ்வளவுன்னு கணிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து அன்டெஸ்டடாக இருக்குது அப்படின்றாங்க. அன்டெஸ்டட் சொல்கிறவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா அது ரொம்ப குறைவாக இருக்கும்ன்ற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. ரெண்டு பர்சன்ட்லேருந்து கணக்கு போடுறாங்க அவருக்கு ஆக்சுவலாக. இப்போ அன்டெஸ்டட்னா அது பத்து இருக்கலாம், பதினஞ்சு இருக்கலாம், இருபது இருக்கலாம், இருபத்தஞ்சு இருக்கலாம், மூணு இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், எதுவுமே சொல்ல முடியல. ஆனால் அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் வந்து பெரிய பட்டாளமாக இருக்குது. அது செல்வாக்கு மிக்க ரசிகர்கள் பட்டாளம் வச்சிருக்காரு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டாலே அவருக்கு எத்தனை பர்சன்ட் வரும்? ஒரு தொகுதியில் அவங்க அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் இருப்பாங்களா? ஒரு தொகுதியில் வின் பண்ணுற அளவுக்கு அவங்க இல்லைன்றதை உறுதியாக சொல்ல முடியும். ஒரு அசம்பிளி தொகுதியில் ஒரு ஒன்னே கால் ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினா தான் நீங்கள் வின் பண்ண முடியும். அந்த அளவுக்கு Vijayக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்றதை தெளிவாக சொல்ல முடியும். அப்போ அவ்வளோ ரசிகர்கள் கிடையாதுன்ட்டு. அப்போ அவருக்கு ஐம்பதாயிரம் இருப்பாங்களா இல்லை அறுபதாயிரம் இருப்பாங்களான்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக வந்து. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் வந்து அவரை பொறுத்த மட்டும் வந்து கணிக்கவே முடியாதபடி தான் இருக்கார்.
இல்லை ஒரு கூட்டணிக்கு வரனால வாக்கு சதவீதம் பாதிப்பு அப்படி உண்டா?
கூட்டணிக்கு வர்றதுனால அவர் இழக்கிற வாய்ப்புகள் அதிகம். பிஜேபி கூட்டணி, பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு அவர் போனார்னா அவர் மேலே மைனாரிட்டிகள் வச்சிருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது கொஞ்சம் உடையும். பாஜக எதிர்த்து வேற பேசிட்டு இருக்காருல்ல, அந்த நம்பிக்கை உடஞ்சி அது அந்த ஓட்டுகள் வந்து அப்படியே இன்டாக்டாக கடந்த மூணு தேர்தலாக எப்படி திமுக அணிக்கு போயிட்டு இருக்கோ அதே மாதிரி போகும். நடுநிலையாளர்கள் திமுக அதிமுகவுக்கு மாற்றா நாம் தமிழர் தேசிய தமிழ் தேசியம் பிடிக்காதவங்க ஒரு மாதிரி ஓட்டு போட்டு அவங்க எதிர்பார்த்துருந்தாங்கல்ல vijay வந்தால் போடலான்ட்டு, அவங்களோட கொஞ்சம் ஷிஃப்ட் இருக்கும் ஆக்சுவலாக வந்து. அதே மாதிரி தினகரன் போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள் அவங்க அதிமுக ஓட்டை பல இடங்கள்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் பிரிச்சாங்கன்னா அவங்க தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பும் திமுகவுக்கு அட்வான்டேஜாக போகிற வாய்ப்பும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால வந்து Vijayக்கே வந்து ஒரு பின்னடை வரும் எடுத்தோடனே பாஜக கூட்டணிக்கு போனால்
கூட்டணி கூட்டணிக்குன்னு போயிட்டா அது திமுகவுக்கு தான் சாதகம் அப்படின்ற.
சாதகமாக இருக்கும். அது ஒரு அவங்க ஒரு எட்ஜு அவங்களுக்கு திமுகவுக்கு தான் இருக்கும் அந்த எட்ஜு.
ஆனா இப்போ
இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அணி வந்து பாஜக அதிமுக தவெக அணி வந்து ஒரு பெரிய ஒரு கிராண்ட் அலையன்ஸுன்ற மாதிரியான தோற்றத்தை கொடுத்தா கூட திமுக அணியும் வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு போட்டியை கொடுத்து கொஞ்சம் ஒரு எட்ஜு அதுக்கு இருக்குன்றதான் என்னுடைய பாயிண்ட் ஆக்சுவலாக வந்து. ஆனால் அதே சமயம் அதிமுக தவெக அப்படின்ற அணி வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு போகிற ஓட்டை பிரிக்கும், திமுக எதிர்ப்பு ஓட்டை ஒன்றா கொண்டு சேர்க்குவாங்க ஆக்சுவலாக வந்து.
கிராண்ட் அலையன்ஸ் தான், ஆனால் திமுகவுக்கு ஃபேவர் அப்படின்றீங்க.
திமுகவுக்கு கிராண்ட் அலையன்ஸ் தான் திமுகவுக்கு ஃபேவராக முடியும். ஏன்னா அதில் அதிமுக ஓட்டும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மைனாரிட்டி ஓட்டு இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கறதுக்கு தான் லுக் அப்படி இருக்கும். பட் ஆனால் அது எதிர்பார்த்த பலனை கொடுக்குமான்னு தெரியாது. ஆனால் அதிமுக தவெக கூட்டணி டஃப் கொடுக்கும், நல்லா டஃப் கொடுக்கும். அது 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 வந்து கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் வெற்றி ஆக்சுவலாக, பாஜக இல்லாத ஒரு கூட்டணி.
நன்றி சார்.
Thank you.